அவளை காணும்.
ஏடா சின்னமணிய, லொல்லு சொல்லி நீ செவத்து மேல கொண்டாந்து வச்சா அவ வந்து எடுத்துக்குவா அப்படின்னா ஆரோ வாராங்கன்னு நின்னுக்குவாளா? ஏண்டா நாளக்கமா பண்ணிட்டு திரியிற? பயன் எத்தச்சோடு பழமே எத்தச்சோடு. ஏய், இன்னில இருந்து வைக்கிறேன்டா வேட்டு, இதோ வாரேன். இரு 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 கம்மியா என் கண்ணா
மச்சான், நிஜமாலுமே நாய் கொலைச்சா கூட நீ கொலைக்கிற மாதிரியே இருக்கு. செவுத்து மேல ஏதாவது வச்சிருப்பியே, ஒண்ணுத்தையும் காணுமே. சரி, நானே குடத்தை எடுத்துட்டு ஆலைக்கு வரேன்.
என்னை என்னை பார்க்க பார்க்க இன்பம் கொண்டாடுத, என்னை அறியாமல் உள்ளம் துள்ளி வேலையாடுத,
இந்த வயசுல என்ன துள்ளுது, என்ன விளையாடுது?
துள்ளி வேலையாடுதே துள்ளி வேலையாடுதே.
நிறுத்துங்க. வீட்டுக்குள்ள என்ன கந்தராட்டம் வண்டி கிடக்கு? இந்த வயசுக்கு மேல புதுசா துள்ளி புதுசா விளையாடுறதும்.
சுப்பாத்தா, என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற?
குரங்குக்குன்னு வாழ்க்கப்பட்டாச்சு. இனி நான் மரத்துக்கு மரம் தாவி தானே ஆகணும்.
சுப்பாத்தா, என்னை பார்த்து என்ன வார்த்தை கேட்ட?
இந்த நீலி கண்ணீர்லாம் வடிக்காதாமா.
சுப்பாத்தா, என்ன நீ தப்பர்த்தமே பண்ணிட்டு இருக்கிற. உனக்காக நான் பாத்தியா?
மெய்யாவே எனக்கு தான் வாயாந்தியா?
சுப்பாத்தா, உனக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு வந்தேன் தெரியுமா?
எடுத்துட்டு வந்தியா?
ஏலத்துல ஒரு தரம் ரெண்டு தரம் மூணு தரம்னு சொல்லி
யோ
அது முதல்ல கீழே போடு.
ம் யோ, உண்மையிலேயே நான் உன்னை தப்பா பேசிட்டேன்.
என்னதான் இருந்தாலும் உன் மேல விண்ணம் குறையாம எவ்வளவு பிரிய வச்சிருக்கிறேன் பாத்தியா?
மன்னிச்சுக்கையா, நீலி கண்ணீர் வடிக்காதன்னு வேற சொல்லிட்டேன்.
பரவாயில்ல, ஆயிரம் தான் இருந்தாலும் பொண்டாட்டி தானே சொன்ன. கட்டிக்க.
ஆ
புடவைய புடவைய ஆகா, உடம்புக்கேத்த கலரு, கலருக்கேத்த உடம்பு. சுப்பாத்தா
இந்தப்பா சின்னமணியா, பெரியவருமா ராதாவுக்கு மெட்ராஸ்ல இருந்து நிறைய லெட்டர் வந்திருக்கு, வாங்கிக்க. இது நாட்டான்மக்காருக்குங்க, இது நந்தகோபாலுக்குங்க, இது அங்கு செட்டிக்குங்க.
ம், நான் அந்த வீட்டுக்கெல்லாம் போறது இல்லைங்க, நீங்களே கொண்டு போய் கொடுத்துருங்க.
நல்ல நியாயமாப்பா அது. நம்ம ஊர்ல ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பரலாங்குக்கும் ஒவ்வொரு மயிலுக்கும் ஊட்ட கட்டி வச்சிருக்கிறானுங்க. அங்கெல்லாம் தேடி இந்த ஆளு குடுக்கறதுக்குள்ள அடுத்த மாசம் சம்பளத்துக்கு தான் போய் சேருவாரு.
ஏனுங்க நீங்க என்னமோ வீடு கட்டுறதா சொன்னீங்களே, கட்டிட்டீங்களா?
அது
உளுந்த பள்ளிதான் இந்த ஆளு கட்ட முடியல, அப்புறம் ஊடங்க கட்ட போறாரு. ஏனுங்க
யோ
தம்பி, வழக்கமா கொடுப்பீல்ல, நாலு வெள்ளை கட்டி எடுத்து இந்த ஆளு சோப்பு கோலை போட்டு விடு.
சுமாரியா.
அந்த ஆளு கையில பைய இல்ல, எங்க கையில பைய இருக்குது. சின்னமணியே, எனக்கு ஏதாச்சும் இருக்குதான்னு பார்த்து சொல்றோம்.
ஆ, இப்படி கேட்டா எப்படிங்க? நல்லா பார்த்தானுங்க சொல்ல முடியும்.
உங்க கூட ஒரே தமாசுதான் போடா. அட வீட்டு வரி கட்டுவணுமாப்பா, நோட்டீஸ் கிட்டீஸ் வந்திருக்குதான்னு கேட்டா வேற ஒண்ணும் இல்ல,
எந்த வீட்டு வரி?
சின்ன வீடுதான்.
பெரிய ஆளுங்க நீங்க. முதல் சம்சாரம் நாற்பது வயசுல இருக்கும் போதே நல்லா வலுசலா பதினாறு வயசுல ஒரு புள்ளைய பிடிச்சிட்டீங்களே.
ஆமா, அந்த பொண்ணு என்னமோ ஊமையாமே.
அடே, கோழி குருடா இருந்தாலும் குழம்பு எப்படி இருக்குங்கிறது தான். உனக்கெல்லாம் வயசு பத்தாதடா. நாளைக்கு கடுதாசி இடுதாசி வந்துச்சுன்னா சின்ன வீட்டுலதான் இருப்பேன், அங்க கொண்டாந்து கொடுத்துரு.
ம்.
வாமா வா. டேய், யார் வந்திருக்கா பாருடா. ஓ, உனக்கு தான் பார்க்க முடியாதோ? உட்காரு மாறாதா, உட்காரு.
அவருக்கு லெட்டர் வந்திருக்கு, மாமா கொடுத்தாரு.
யாரு, சின்னமணியானா?
ம்.
அப்பா, அந்த லெட்டரை வாங்கி கொஞ்சம் படிங்க.
யாரா அவன் விவரம் இல்லாத ஆளா இருக்கான். அவன் இலக்கண இலக்கியத்தோட எழுதியிருப்பான். நான் படிச்சு எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டா நீயே படிமா. ம், என்ன ஊதுற, சுடுதா? இங்க பாரு, தமுக்கான சைஸுக்கு ஒரு லெட்டரு.
அன்புள்ள நந்தகோபாலுக்கு உயிர் நண்பன் லக்ஷ்மணன் எழுதி கொண்டது. உன்னை சந்தித்து சில மாதங்களே ஆனாலும் எனக்கு பல வருஷங்கள் ஆனது போல் இருக்கிறது. உன்னை காண வேண்டும் என்ற ஆசை என் நெஞ்சில் அலைமோதி கொண்டிருக்கிறது. நாம் சந்தித்த அந்த இன்பமான நாட்களை என்னால் மறக்க முடியவில்லை. நாம் என்று சந்திப்போம், அந்த நாளை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். I can see the moon and the stars far away from the earth, not the dear near to me.
எல்லாம் சரிதான். கடைசியில இங்கிலீஷ்ல படிச்சா பாரு, அடாடாடா, அதான் ஒண்ணும் புரியல.
அது ஒண்ணும் இல்லப்பா, கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை என்னால பார்க்க முடியுது. ஆனா எனக்கு முன்னாடி இருக்கிற ஒண்ணை என்னால பார்க்க முடியல.
பத்து பதினஞ்சு இருபது எழுபத்தஞ்சு. ஒரு மந்தைக்கு தான் காசு இருக்கு கள்ளு குடிக்கிறதுக்கு. முதலியார் தோட்டத்துக்கு போனா ரெண்டு மந்தை குடிச்சா தான் தெம்பா இருக்கும். கடன் கேட்போமா? முதல்ல ஒரு மந்தைய குடிப்போம், அப்புறம் குடுக்கறானா இல்லையா பாப்போம்.
அண்ணே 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 அண்ணே,
வாடா கிருஷ்ணா, வா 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 வா. என்ன ஒரு மார்க்கமா வழி கிளம்பிட்ட?
ராதா படிப்பு முடிச்சிட்டு வந்துடுச்சல்ல, என்ன பார்க்காம இருக்க முடியலையா, பார்க்கணும்னு சொல்லிச்சான். எங்க அப்பன் பூரா எனக்கு பனியனாவே எடுத்து கொடுத்துருக்குறானல்ல, அதான் எங்க அப்பனோட அங்கராக்க தூக்கி நான் போட்டுட்டு வந்துட்டேன். பனியனோட போன ராதா சங்கடப்படும் இல்ல.
பெரிய மன்மத குஞ்சு இவரு, இப்ப பார்த்தாலும் சங்கடப்படுவாடா. மூஞ்சி முகர கட்டியும் பாரு.
அண்ணே
அடே கிருஷ்ணா, ஒண்ணு இல்ல, ராதா உன்னை இப்ப பாத்துச்சு அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாடா.
போன நீ சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
டேய், உங்க அப்பா உனக்கு கிருஷ்ணன்னு பேர் வச்சாலும் வச்சான், இப்ப மட்டும் நீ புல்லாங்குழல் எடுத்து ஊதுன.
ஆமா, ஊதுனா வரட்டுமா?
அடே அங்க பாடுற அநியாயத்தை. டேய், தங்கச்சிக்காக வாங்கிட்டு வந்த சேலையை கொண்டு போய் இந்த கைடு கிட்ட கொடுத்துட்டாரே, மச்சான் மனசு மாறிட்டாரா.
ஆமாண்ணே,
டேய், இந்த கைடு மூஞ்சிய பார்த்தா மூணு காசுக்கு ஆகாது, மச்சான் புத்தி ஏன்டா அப்படி மாறிச்சுன்னு தெரியலையே.
அதுவும் இவ வயசு என்ன, மச்சான் வயசு என்ன? ஆனா என்ன மாதிரி எல்லாத்தையும் நினைக்கிறது தப்புன்னு.
யாரா இவன் ஒருத்தன் தங்கச்சி கழுத்துல தாலியை கட்டி புதுசா லைசன்ஸ் கொடுப்பாருன்னு பார்த்தா ஏற்கனவே லைசன்ஸ் உள்ளதா புடிச்சிட்டாரே. டேய்,
சேலையை வாங்கி கொடுத்து போட்டா அவ எப்படி கட்டிட்டு வராங்கிறத பாக்குறது எதுக்கால வாரத பாரு. இந்த கன்றாவை நீ பாக்கணுமா?
அடே அடே, ஏலத்துல எடுத்த சேலை ஏலமா போகுதுடா. இந்த கன்றாவை நாம பார்க்கணுமா? வானாண்டா, வாடா போலாம்.
அச்சோ,
கொஞ்சம் பின்னாடி வந்து என்ன அடைய பாருங்களேன்.
ஏன் நான் பார்க்காம?
இப்ப நான் தலையில என்ன கை பெருசா தான் தெரியாத வீட்டுலதான் உங்களோட பெரிய தொந்தரவு முடிக்கிட்டு என்ன விளையாடுற ரோட்ல பேச வாங்க, அட வாங்க பேச.
அரே அரே, என் பொண்டாட்டியோட போற அப்புறம் நான் சொல்றத கேளு, நீ இரு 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 இரு, நான் சொல்றத கேளு.
என்ன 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 அட ஏங்க என்ன இவ்வளவு பெரிய வம்ப போச்சு? என்ன மோத்த முடியலையா?
பேசாம நீ.
என்ன ரோட்ல என்ன விளையாட்டு? என்ன
என்னடா அது, லோகநாதன் பரதநாட்டியம் கத்துக்கிறாரா?
ம், சந்தை நாள்ல இப்படிதான் நீ விலைய கூட்டி சொல்ற.
எத்தனையோ பேர் போட்டு போயாச்சு, நீ என்ன மணி?
சரி சரி போட்டு தொலை.
ஏய், இந்த வயசுல என்னடா பீடி போடுறா?
வளையக்காரர, என்ன வளையல் இருக்கு?
ரப்பர் வளையல், பிளாஸ்டிக் வளையல், கண்ணாடி வளையல்.
சரி, அந்த கண்ணாடி வளையல் எடுங்க.
மச்சான், யாருக்கு மச்சான் வளையல்?
உன் பிறந்தவளுக்கு தாண்டா.
மெய்யாலுமா மெய்யாலுமா மச்சான்? யோ வளையல்காரர, என் தங்கச்சிக்கு பச்சை கலர் தான் பொருத்தமா இருக்கும். மச்சான் கிட்ட பச்சை வளையலா எடுத்து கொடு.
சரி சரி கொடுங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது.
என் புருஷனுக்கு என் மேல எவ்வளவு ஆசை. என் கலருக்கு தகுந்த மாதிரியே வாங்கிட்டு வந்திருக்கேன். வர வர உனக்கு வாலிபம் திரும்புதா? இதை எண்ணி எண்ணி பார்க்க மனம் இன்பம் கொண்டாடுதே, என்னை எறியாமல் உள்ளம் துள்ளி விளையாடுதே, துள்ளி விளையாடுதே, துள்ளி விளையாடுதே. யோ, இதை எந்த கடையில வாங்கிட்டு வந்த?
நாய் விடாத பாடுபட்டு உனக்காக நான் பிடிச்ச வளையலா இந்த வளையல வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நான் ஒண்ணு கேக்குறேன், தருவியா?
நீ சர்வசாதாரணமா கேக்குற. அவன் எங்க வைக்கிறானோ, எப்படி வைக்கிறானோ, எதை வைக்கிறானோ.
என்னய்யா உளர்ற? நான் கேக்குறது இங்கே.
அதுக்கு நானே ஏற்பாடு பண்றேன், வா.
ஏதாவது பேசி தொலையேன். கிண்டம் புடிச்ச விளையாட்டம் உட்கார்ந்திருக்கியே, மூஞ்சி முகர கட்டையும் பாரு.
நான் அது வாங்கி தரேன் இது வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எதையுமே வாங்கி தரேன் ஏமாத்த வேண்டியது.
என்னடி மொன மொனங்கிற?
நான் உங்ககிட்ட என்னத்த கேட்டேன்? ஜடவுல வாங்கணும், குஞ்சம் வாங்கணும், காலுக்கு சாயம் வாங்கணும், கண்ணுக்கு மை வாங்கணும்னு பத்து ரூபா கேட்டேன்ல.
அதான் வச்சனே செவுத்து மேல.
எங்கத்த வச்ச? ஒரு ரூபா தானே வச்ச. நீ வச்ச பணத்துக்கு மை தான் வந்தது, அதான் பூரா தீட்டிட்டு வந்திருக்க.
விட்டனா பாரு, பத்து ஒத்த ரூபா வச்சது நானாக்கும்.
இப்பெல்லாம் உனக்கு என்ன கண்டா பிடிக்கிறதே இல்ல. வர வர நீ போய் சொல்ற.
ஏய், இந்த முதல்ல கண்ணீர் வடிக்கிற வேலை எல்லாம் வச்சுக்காத. நான் செவுத்து மேல வச்சது காத்துக்கு பறந்தாலும் பறந்திருக்கும். இவ்வளவு நியாயம் பேசுறியே. அன்னைக்கு சேலை வாங்கி கொடுத்தனே, கட்டிக்கிட்டு வந்தியா? வளையல் வாங்கி கொடுத்தனே, போட்டுக்கிட்டு வந்தியா?
யாருக்கு வாங்கி கொடுத்த சேலைய? எவளுக்கு வாங்கி கொடுத்த வளையல? நீ வாங்கி தராட்டியே நான் சும்மா இருக்கேன் தெரியுமா? இப்பெல்லாம் வர வர உனக்கு என்ன கண்டதே பிடிக்கிறது இல்ல, அதனாலதான் ஒத்த ரூபா வச்சிருக்கேன்.
அப்போ சேலை வளையல் எல்லாம் எடுத்துக்கலையா நீ?
வச்சா தானே எடுக்கிறதுக்கு.
நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், என் மேல நம்பிக்கை இல்லையா புள்ள?
இருக்கிறதுனால தானே நீ இப்படி பண்ற.
உன் மேல சத்தியமா வெச்சம் புள்ள. தெரிஞ்சவன் எவனோ எடுத்திருக்கான்.
நிஜமாலுமா?
அட ஆமா புள்ள.
அப்படின்னா அந்த மீதி ஒன்பது ரூபாய் யார் எடுத்திருப்பாங்க?
ஒன்னு ரெண்டு மூணு, ஆக மொத்தம் ஒன்பது ரூபா இருக்குது. சுப்பாத்தா படம் போட்டுருவான், சீக்கிரமா வா. மன்மதலீலையை வென்றார் ருண்டோ. என்ன பண்ணி இருக்கிற? வா சீக்கிரம்.
என் புருஷனை கோயில் கட்டி வச்சுதான் கும்பிடணும். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்க தான் எனக்கு புருஷன்.
அது சரி, என்ன அது இந்த புடவை கட்டிட்டு வந்திருக்க, இந்த வளையல போட்டுட்டு வந்திருக்க?
நீங்க ஆசை சினிமா கூட்டு போறீங்க. நீங்க ஆசையா வாங்கி கொடுத்த வளையல், நீங்க ஆசையா வாங்கி கொடுத்த புடவை, இதை தானே கட்டிட்டு வரேன். ஏன்?
இல்ல ஒண்ணும் இல்ல. ஆனா ஒண்ணு, நான் கூட்டிட்டு போற வழியில தான் வரணும். நீ
நீங்க எந்த வழியா அதான் என் வழி. கிணத்துல விழுக சொன்னாலும் விழுந்துருவேன். ஏன்னா கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
ஏ வா,
வரேன்,
இப்படியே வா,
வந்துடுறேன்.
வேண்டாம் மாமா.
நான் சொல்றத கேளு புள்ள.
ஐயோ வேண்டாம் மாமா,
பாவாடை கொஞ்சம் தூக்கு புள்ள.
எனக்கு வெக்கமா இருக்கு.
அட, நான் ஆசைப்பட்டு சொன்னா நீ கேட்க வேண்டியது தானே.
நிச்சயம் தான் ஆயிடுச்சு.
சந்தைக்கு போன புள்ள, தண்டை வாங்கிட்டு வந்தேன். சும்மா போட்டு பார்க்கலான்னு பார்த்தா ரொம்ப தான் பிகு பண்ணிக்கிறியே. காலை காட்டு. இத போட்டுட்டு நடந்தேன்னு வச்சுக்க, சும்மா சலக்கு சலக்குன்னு இருக்கும்.
நான் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, அம்மா தேடுவாங்கல்ல. வழக்கம் மேல செவத்து மேல வைக்க வேண்டியது.
ஏய், அங்க எங்க செவுத்து மேல வைக்கிறது? செவுத்து மேல வச்ச சிவப்பு பூ போட்ட சேலையை யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க. இருபது பச்சை வளையல வச்சு அதையும் யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க. பத்து ரூபாயில ஒன்பது ரூபாயை காணோம். இதுக்கு மேல இந்த தண்டையை வச்சு இதையும் யாராவது எடுத்துட்டு போகணுமா?
யோ, நீ ஒரு ஆம்பளையா? சின்ன வாங்கி வச்சதே பேசாதே.
பார்த்தா
இந்த புடவையை கட்டிட்டு வெளியே போகும்போது அவன் பார்த்த பார்வை எனக்கு இப்பதானே புரியுது. யாரோ யாருக்கோ வாங்கி வச்சிருந்த புடவையும் வளையலையும் என்னை போட்டுக்கு வச்சியே. யோ, நீ சோத்த தர திங்கிற, நீ ஒரு மனுஷனா?
எவன் சொன்னவன் கூப்பிட அவன.
கம்முனியா, ஏதாச்சும் எடுத்து வினைக்கிற போறேன். இப்ப காலுக்கு தண்டை வாங்கி வச்சிருக்காயா? சின்ன மணியானுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சியா? ஒருவேளை அது அவனுக்கு தெரியாம போய் அவ அதை செவத்து மேல வைக்க, அதை நீ எடுத்து அந்த ஏட்டு கொடுக்க, அதை நான் கால்ல போட்டுட்டு வெளியே போனா அதை சின்ன மணியான்னு பாத்துட்டா, யோ எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்குயா.
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு கிடந்து குதிக்கிறியா சும்மா?
யோ, நீ எனக்கு வாங்கிட்டு வந்து நம்பித்தாயா நான் கட்டிக்கிட்டேன். அவ ஆசையா வாங்கி வச்சிருந்ததை வெக்கம் இல்லாம கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டியே. யோ, என்னையும் கொண்டு போய் அவகிட்டே விட்டுறியா?
சுப்பாத்தா.
ஏங்க, உங்களுக்கு ஒரு பத்திரிக்கை வந்திருக்குங்க. ஆமா, உங்க பத்திரிக்கைய நீங்களே தபால வர வச்சு படிக்கிறீங்களா?
என் ஃப்ரெண்டு லட்சுமணனுக்கு கல்யாணம், அவன் பத்திரிக்கை அனுப்பிச்சிருக்கான்.
ஓஹோ.
என்னடா ஓம் பத்திரிக்கை நீயே படிச்சிட்டு இருக்க? இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம், ஊர்ல எல்லாம் கொடுக்க வேண்டாமா? ராத்திரி பூரா ஒரே புலம்பலுப்பா. ராதா நந்தகோபால், ராதா நந்தகோபால், ராதா நந்தகோபால்.
தங்கம் சின்னமணி, தங்கம் சின்னமணி.
அது சரி, இங்கேயும் அதே கேஸ் தானோ? ஓ, உனக்கு இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம் இல்ல?
உங்களுக்கு எப்படிங்க?
கல்யாணத்தன்னைக்கே அழுதுட்டப்பா.
ஏனுங்க?
அதை ஏன் கேக்குற? கையில பணத்தை கொடுத்து கட்டுறா வேலையிட்டாக்க அன்னைக்கு அழுதது இன்னும் நிறுத்தவே இல்லையே. தயவு செய்து உணர்ச்சி எல்லாம் தூண்டாதப்பா. மாணிக்கவல்லி.
யாருங்க? நம்ம சம்சாரங்களா?
ஆமா, அதே.